போடு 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 போட்டு தாக்கு. இதுனா மெதுவாக போய்கிட்டு இருக்கு பேப்பரு. கேஸ் பிடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஒன் டூ ஒன் டூ அசிங்கப்படுத்துகிறாங்க. One two one two three போட்டாங்க போட்டாங்க. பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான். என்னடா பிடிக்கலையே? ஏண்டா பண்ணி பண்டாரம். அடி போடு போட்டு தாக்கு. அடி கப்பு கப்பு கப்புன்னு அடி. ஆ ஆ இன்றைக்கி காலையில் இவன் கிடச்சான், இந்த பேப்பர் கிடச்சிச்சு. இங்கே பாருங்க. ம் ம் ரொம்ப சத்தமாக பேசிடக்கூடாது, நம்மளை தான் கவர் பண்ணுறான்னு உஷாராயிடுவான். ம் ம் பேப்பரை கேச்சு அடி புட்டுச்சண்டா புட்டுச்சண்டா. ம் ம் ஆட்ரா பல்ட்டி அடிச்சிட்டான். சர்க்கஸில் வரைஞ்சிருப்பானோ? இது ஒரு சிறுத்தையான், பூனை கிடையாதான், சிறுத்தை சிறுத்தை இனமா. எங்கள் ஜிஜி என்ன சொல்கிறாங்க, சிறுத்தை இனம். என்ன கிளம்பிட்டான் வண்டி. அடே அடே போடு போடு. என்னடா போகிறேன்? என்னடா ரெஸ்ட்டா? என்னங்கடா ரெஸ்ட்டா? எங்கே இருக்கேன்? என் தம்பியை காணோம். இந்த வரேன் இந்த வரேன், என் தம்பியை காணோம். என்ன என்னை சுற்றி வந்துட்டேன் பிள்ளையார் சுற்றின மாதிரி. ஹலோ மாப்பிள்ள, மச்சான் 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 வாங்க மச்சான். என்ன மச்சான் டயர்ட் ஆகிட்டீங்க? கஞ்சி ஊற்றவா? முட்டைச்சோறு முட்டைச்சோறு வேணுமா வேணாமா? ஹலோ சிறுத்தை சிங்கக்குட்டி சிங்கக்குட்டி இந்தாடா, இங்கே பாரு. ரெண்டு பேரும் சண்டை போட போகிறாங்க. காலையிலேருந்து பச்சை தண்ணி குடிக்கலை, பால் வேணான்றேன். ஒரு ஆத்தாட்ட குடித்ததே நிறையா வச்சுருப்பாங்க போல். பால் வேணாம்மா, என்னைய தான் பார்க்குறேன், என்னமோ செய்கிறா சரிதான். சனியை சடை போட்டு பூ வச்சு பொட்டு பொட்டு வைக்காமல் போகாது. இந்த பயவுல காலங்கத்தால் என்னைய தான் போட்டா எடுக்குது. ஏன்டா அப்படி என்னதான் இருக்குது? ஏன்டா என்னதான் இருக்குது? உள்ளே போயிட்டான் ஒருத்தன். வாடா தங்கம், நம்ம பேசுவோம். வந்தடா. கவிட்டு வரான் பாருங்க. இங்கே இருங்க. இந்த பேப்பர் காலையிலேருந்து கிடச்சிச்சு. பேப்பரு, பச்சை மிளகா, பட்டை மிளகா, அந்த பட்டாணி, ம் இதை வச்சு தான் ஒரே விளையாட்டு. இங்கே பாருங்க. அடி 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 பறந்துருச்சுடா பறந்துருச்சுடா, விட்ட மாட்டேன்டா டேய். எடுத்துட்டான் பார்த்தீங்களா பேப்பரை? பண்ணி பண்டாரங்க. இவன் என்ன செய்கிறான்? உட்காந்து வேடிக்கை பார்க்குறான். அவங்க சித்தி வர்றதை பார்க்குறான். ஏ வாடா ராஜா, டேய் சிங்கக்குட்டி வாடா, அங்கிட்டு குப்பையாக கிடக்குடா, இங்கிட்டு வாடா. இன்னும் வீடை கூட்டலை, சமைச்சதோட உக்காந்துருக்கு. இங்கே வாடா டேய்.
ஹலோ அபூர்வ சகோதரர்கள், வாங்க வாங்க வாங்க. ஆய பேப்பரை கவ்வி வந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க ஒருத்தன். அடி அடி தூள் தூள். கட்சியிலே என்றாலும் ஏய் சவுண்டை குறைங்க, காப்பிரைட்டு விழுந்துடும். ஏய் கதவாடா, சவுண்டை குறை. ஒரே விளையாட்டு இவங்களுக்காண்டியே நாங்கள் கதவை அடைச்சிட்டு உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்கள், கதவை அடைச்சிட்டு உட்காந்துருக்கோம். ஏன்னா நேற்று வெளியில் போயிட்டாங்களே பயந்துக்கிட்டு. நேற்று போயிட்டு பாருங்கள், பதினொன்று மணி நேரம். காலையில் ஏழு மணிக்கு போனேன், நைட் சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வந்தான். பார்க்குறான், அவங்க அவங்க அக்கா வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பார்க்குறான், என்ன கிளம்பிட்டியா? கதவடை கிளம்பிட்டியா வேலைக்கு? சரி சரி, வரையில் குருவி ரொட்டி குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வா.
ஹெல்மெட் எங்க?
அச்சச்சோ, உள்ளே யாரோ தூக்கி போட்டாங்க வாஷிங் மிஷினுக்குள்ளே.
வேணாம். இப்ப என்ன அதுக்குள்ள ஏறிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம், அங்கே தான் நைட்டு படுத்துருந்தான் ஒருத்தன்.
ஏதோ செய்தி போகுது, என்ன போகுது?
என்னடா ரெஸ்ட் எடுத்துட்ட? விளையாடி விளையாடி ரெஸ்ட் எடுத்துட்டான் போல. இந்தடா. Hello hello brother, hello brother, brr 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 brother அடி.
வாங்க.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேல். பாட்டு கேட்குற பாருங்க, காதை பாருங்க. கற்பனை என்றாலும் அவன் வந்துட்டேன். என்னடா எப்படா வந்த? இவன் எங்கேயோ போகிறேன். பாட்டை முழுசாக படிக்க விட மாட்டேங்க. என்ன உள்ளே போயிட்டேன்? அடப்பாவிகளா, டேஞ்சரு. பெரிய மகாராஜன் போஸை பாருங்க. சோறு போடவா? வயிறு பசிக்குதாடா, போடவா? போடுடி, என்ன கேள்வி? சோத்தை போடு, வயிறு கே கேன்னு கத்துது. ஒரே ஆட்டம் சேட்டை, மயங்கிட்டேன். விளாண்டு விளாண்டு தூக்கம் வந்துருச்சு பாருங்க. சோறு போடவாடா? போடு போடு, உன் பிள்ளைக்கெல்லாம் எல்லாம் போட்டு அனுப்பிட்டேன். நல்லா சுட சுட இட்லி, தேங்காய் சட்னி. எனக்கு மட்டும் இன்னும் போடல. எங்கள் அம்மா மட்டும் இருந்தால் இப்படி செய்யுமா? ம் என்ன செய்ய, உன் வீட்டில் வந்து மாட்டிக்கிட்டேனே. எரடா செல்லா குட்டி, இந்த வரேன்டா உனக்கு சாப்பாடு வைக்க.
ஒடியா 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 ஒடியா. இங்கே பாருங்க, சாப்பாடுக்கு ஓடியாடுறாங்க. ஒடியாங்க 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 ஒடியாங்க. இங்கே ஒருத்தி உக்காந்துருக்கான். ஏ முண்டைக்கண்ணா முண்டைக்கண்ணா, வரலையா? கஞ்சி குடிக்க வரலையா? சோறு போட்டாச்சு, சுட சுட. அப்பா ஆவி பறக்குது, தெரியுதா புகை? ஆமாம், சுட சுட வருங்க. இங்கே இருங்க, எந்திரி எங்கே நிற்கிதுங்க? ஏய் பயவுல, பாத்திரம் விளக்க போறியா? அழகி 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 அழகி. சுடுது எப்பா, கொதிக்குது. என்ன கை கண்ணங்கரேன்னு இருக்கு. ஏசப்பா, என்ன கேமரா. ரெண்டு பேரும் சோத்துக்கு நிற்கிறாங்க. இங்கே இருங்க, முட்டை தான் பிணைஞ்சு போடுறேன். ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி உக்காந்துருப்பாங்க. ஒருத்தி மூஞ்சி துடைக்கிறான், ஒருத்தி உட்காந்து மேலே வரான். மேலே வந்துட்டான் பாருங்க. இங்கே இருங்க, மேலே வந்துட்டேன். டேய் சோறு தரேன், ஏன்டா அதுக்குள்ளே அவசரம்? செல்லக்குட்டி, அடி செல்லக்குட்டி, அடி செல்லக்குட்டி, தங்கங்களா வர்றேன். நானா திங்க போகிறேன் கருமம். முட்டைச்சோறு உங்களுக்கு தானே, தரேன் தரேன். இப்போ தான் பேசுகிறாங்க, இப்போ தான் சவுண்டே வருது. என்ன என்னம்மா பிணையிற அப்படின்னு பேசுகிறாங்க. என்னம்மா பிணைஞ்சிக்கிட்டு இருக்க? இந்த பாருங்க, மேலே வந்துட்டான் பாருங்க. சின்னவன் தான், டக்கு டக்குன்னு மேலே வருவான். பாத்திரம் கிடக்கு உறக்காம. இதுதான் பெரிய டிக்கெட், இதுதான் வெளியில் ஓடுனது பையன். இங்கே இருங்க, இவன் வந்துட்டான். பாலாக்கீரை சூப்பு, வெங்காயம் வெள்ளைப்பூடு நச்சு போட்டிருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் நச்சு போட்டு ஒரு தக்காளி எடுத்து போட்டு சீரகம் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு பாலாக்கீரை வெந்துக்கிட்டு இருக்கு சூப்பு. இவங்க நல்லா கொதித்த உடனே கொஞ்சம் மிளகு பொடி, ரெண்டு மல்லித்தழை, கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே கப்புன்னு அடித்தா செமையாக இருக்கும். வெந்துக்கிட்டு இருக்கு சூப்பு, வேகட்டும், இப்போ குடிக்கலாம். ஓடியாங்க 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 ஓடியாங்க. சவுண்டை பாருங்கள், இங்கே இருங்க இங்கே இருங்க. இப்போ தான் சவுண்டு, பூனை சவுண்டே கேட்குது. ஓடியாங்க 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 ஓடியாங்க. ஆ வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன். நானாக திங்க போகிறேன், உங்களுக்கு தான். இரு இரு, தனித்தனியாக வைக்கிறேன். இந்த சாப்பிடுங்க, இந்த சாப்பிடு சாப்பிடு, ஆ சாப்பிடு. இந்த நீ சாப்பிடு. நிறையா இருக்கா உனக்கு? கொஞ்சம் எடுக்கிறேன், சாப்பிடுங்க. ரொம்ப பசியோடு இருக்காங்க, சாப்பிடுவாங்க, வச்சிருவாங்க. ஹலோ உறவுகளே, தும்பாங்க, வச்சிருவாங்க. அணையிறதுக்குள்ளே அங்கே போய் கப்பு கப்புன்னு அடிக்கிறான். நல்லா சாப்பிட்டு அமைதியாக தூங்கணும், சரியா? உனைதான்.
சின்னவனே பெரியவனே நல்லா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க. இதெல்லாம் பழைய சோறு போட்டால் திங்க மாட்டேறாங்க உறவுகளே. சுடுசோறு அவிச்ச முட்டை. ஆ அங்கே பாருங்க கப்பு கப்புன்னு அடிக்கிறான். கண்ணு வச்சிடாதீங்க எங்கள் செல்லக்குட்டி சாப்பிட்றத. ம் ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தண்ணி அங்கே வச்சுருக்கேன், சாப்பிடு சாப்பிடு. ஓகேப்பா, பாய்ப்பா. எங்கள் அகிலா மயிலாக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், பாவம் சாப்பிட்றாங்க, பாவமாக இருக்குது பார்த்தாலே. ஓகே, எனிவே ம் இந்த உதவியை செய்வோம். என்ன செய்ய, என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியல, இந்த பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். நீ சாப்பிட்ற செல்லக்குட்டி வெள்ளைக்கருவாக எடுத்து திங்கிறான். Okay bye, thank you thank you thank you. Bye சொல்கிறேன். இந்தா மேலே பாரு, பார்க்கவே மாட்டாங்க. சோறா ஊரான்னு பார்த்தா சோறு தான் முக்கியம், ஊர் கிடையாது. ஓகே பாய் உறவுகளே, thank you.